எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு டைம் நம்மளுடைய சேனலில் ராகு கேதுவுடைய பயிற்சிகளை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக 12 ராசி லக்னத்துக்காரங்களை நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு டைம் நான் நம்ம சேனலில் இந்த பயிற்சிகளை பற்றி பேசுகிறது. நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பயிற்சியில் ராகு கேது பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பயிற்சியை விட சனி பயிற்சியை விட ராகு கேது பயிற்சி மிகவும் பலமான பயிற்சி. ஒருத்தருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய விஷயத்தை இந்த ராகு கேதுகள் கொடுக்கும். இப்போது நல்லது எந்த அளவுக்கு இருக்குது, தீயது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த தீயதை நம்ம எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அதோடைய வீரியத்தை குறைத்து அனுபவிக்கணும். இதுதான் என்னுடைய கான்செப்ட். ஐயாட்ட கேட்கும் போகும்போது ஐயா சொன்ன சில தகவல்களை நான் இன்னைக்கு கூட சொல்ல போகிறேன். எல்லா ஜோதிடர்காரங்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் சொல்ல போகிறது இல்லை. முதல்ல நான் ஒரு ஜோதிடர் கிடையாது. நான் என் மீது அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் வைத்த அந்த அன்பு, எனக்கு ஜோதிடம் சார்ந்த தேடல்கள் ஜாஸ்தி இருக்குது. கிரகங்களை இன்னும் நான் புரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். பழைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன், ஜோதிடம் உண்மை, ஜோதிடம் சொல்வர் உண்மையா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன். சரி, வளவளன்னு பேசாமல் நம்ம டைரக்டாக மேஷம் ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த 1.5 வருஷம் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்கிறத 4 பாயிண்டில் சொல்லிடலாம். ரொம்ப அவருக்கு இப்படி இவருக்கு இந்த ஸ்தானம் அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த விஷயங்கள் இவங்களுக்கு நடக்கும், இந்த விஷயங்கள் இவங்க தவிர்த்துக்கலாம். சரி, நம்ம டைரெக்டாக நம்ம சேனலுக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பொதுவாக இந்த மேஷ ராசி அப்படின்னாவே அது செவ்வாயோடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. 12 ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக கருதப்படுது. அப்போது இந்த முந்திரி கொட்டத்தனமான வேலைகள், அவசரமான வேலைகள், தான் ஒரு விஷயத்தை செஞ்சே தீரணும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே மேச ராசிக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போது சனி பகவான் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு மீனத்துக்கு போயிருக்கார். அதாவது மேஷத்துக்கு 12ஆம் இடமான மீன வீட்டுக்கு போயிருக்கார். அப்போது இந்த நேரத்தில் சனி பகவான் கண்டிப்பாக ஒரு விரயத்தை கொடுப்பார். அந்த விரயத்தை சமாளிக்கிறதுக்கு ராகு உங்களுக்கு கும்பத்திலிருந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த நேரங்களில் அதீத முதலீடுகள், மேசராசி நண்பர்கள் அதீத முதலீடுகள், அதே மாதிரி கடன் அதிகமாக வாங்குறத குறைச்சிக்கணும். ஏன்னா கேது உங்களுக்கு சிம்மத்தில் இருக்குது. உங்கள் ராசி லக்னத்துக்கு கேது 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போது மன ரீதியான இறுக்கத்தை கொடுத்துருவார்.
பொதுவாக மேச ராசிக்காரங்க அவங்களுடைய அப்பா வகையில் இருக்கக்கூடிய உறவுகளும் சரி அப்பாவையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெரும்பாலும் மேச ராசி லக்ன வீட்டில் ஏதாவது பெரியோர்கள், ரொம்ப வயது மூத்த பெரியோர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும். 4 விஷயம் உங்களுடைய ஹெல்த்தில், அது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த 1.5 வருடத்தில் வயிறு தொந்தரவு ஆல்ரெடி இருந்ததுன்னா கண்டிப்பாக சர்ஜரி வரைக்கும் கொண்டு போயிடும். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதீத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, அதீத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாவே போதும், வேற ஒன்றும் தொந்தரவே பண்ண மாட்டார் ராகு. கேதுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன இறுக்கத்தை கொடுப்பார். ஏன்னா புத்திஸ்தானத்துக்கு கேது வரார். அப்போ புத்தி ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி நெருக்கடியாகவே இருக்கும். ஆன்மீகம், தியானம், தவம் அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா உங்களை எந்த விதமான எஃபெக்டும் பண்ணாது. இது எல்லாமே மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே கண்டிப்பாக பொருந்தும். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி ஒரு இடமாற்றத்தை கொடுத்தே தீரும் இந்த ராகு கேதுகள் பயிற்சி. பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் நெருக்கடிகள் வர மாதிரி இருக்கும். அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் தோன்றும். அது மட்டும் செய்திடக்கூடாது, அதை மட்டும் தவிர்த்திடணும். சரி, இவங்க வந்து கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டிய தெய்வம் எதுனா ஸ்ரீ ஆஞ்சநேயர். ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து இவங்க கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்களே போதும். தினமும் ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு போயிட்டு நமஸ்காரம் செய்கிறதுனால இவங்களுக்கு இந்த ராகு கேதுகளுடைய பாதிப்புகளில் இருந்து விலகுறாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தலையில் அடி விழுகும். கண்டிப்பாக இந்த மேச ராசி நண்பர்கள் ஹெல்த் செக்கப் பண்ணிக்குவாங்க. வர ஜூன் ஜூலையில் இவங்களுக்கு ஒரு மாஸ்டர் செக்கப்போ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டெஸ்ட் எடுத்து பார்க்குறது, இந்த மாதிரிலாம் இவங்களுக்கு கொஞ்சம் தன்னுடைய உடம்பு சார்ந்த கொஞ்சம் பய உணர்வுகள் ஏற்படும். இது எல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப ஆகச்சிறந்த வழிபாடாக இருக்கும். எப்போதுமே சற்பலத்தில் ராகு தான் பலவான். அதனால் ராகுவுடைய இந்த பயிற்சி உங்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் ராகு வரார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப போட்டு உங்களை குழப்பாமல் இந்தந்த நிகழ்வுகள் நடக்கும், இதில் நீங்கள் கவனமாக இருங்க. புதிதாக திருமணம் பண்ணுறவங்க பண்ணலாம். ஆனால் ராகு தசை ராகு புத்தி இருந்ததுன்னா இப்போ பண்ணாதீங்க. ராகு தசை ராகு புத்தி இந்த மேச ராசி மேச லக்னத்துக்கு நடந்துக்கிட்டு இருந்ததா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது, 1.5 வருஷம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.